இந்த வீடியோவில் மத்தி மீன் எப்படி ஈஸியாக நீட்டாக க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து குழம்புக்கு தனியாக வறுவலுக்கு தனியாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. இப்போ வந்து ஒரு மீனை கையில் எடுத்துக்கோங்க. இதில் கண்ணு பக்கத்தில் இருக்கக்கூடிய செவில் வந்து ஒரு கட்டை விரலை பிடிச்சிட்டு ஒரு கட்டை விரலை கழுத்து பக்கத்தில் அழுத்திக்கிட்டு கழுத்தை ஒரு திருப்பு திருப்புனீங்க அப்படின்னா அப்படியே வந்துடும். அதை அப்படியே கட் பண்ணாமல் கீழே கூடி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குடலோட க்ளீன் ஆகி வந்துடும். இந்த மீனுக்கு குடல் வந்து கீழே வரையும் இருக்கும். நீங்கள் கீழே இருந்து கட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுங்கள். கீழே வெட்டிகிட்டே வந்தீங்க அப்படின்னா மேலே இருக்க முள், நீட்டிகிட்டு இருக்க முள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து க்ளீனாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த முள்ளை விட்டுட்டீங்க அப்படின்னா குழம்பு ஃபுல்லாகவே வந்து முள் எல்லாமே வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முள் வந்து குழம்புல படாது. குழந்தைங்களுக்கும் வந்து கொடுக்குறப்ப இது முள்ளு மீன் மாதிரியே இருக்காது. வஞ்சர மீன் சாப்பிட்ற அளவுக்கு வந்து மத்தி மீன் வந்து அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. செதில் எடுக்கிறப்ப நான் வந்து சிசர் வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கட்டை விரலை வச்சு நீங்கள் அழுத்துனீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். முதுகு மேலே வந்து இருக்கக்கூடிய முள்ளை வெட்டிட்டு நீங்கள் வந்து வாழை வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. நீங்கள் கையில் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு செதில் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வந்துடும். இப்போ வந்து விரலை விட்டு நீங்கள் வந்து உள்ளே க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் ஆயிரும். இப்போ நம்ம கீழேருந்து கட் பண்ணதுனால குடல் எல்லாமே ரொம்ப சுத்தமாக க்ளீன் ஆயிரும். பிளட்டு, அழுக்கு எதுவுமே இருக்காது அதில். ஸோ அந்த மீன் வந்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். இந்த மீன் வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். வறுக்கிறதுக்கு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ இன்னொரு மீன் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். கட்டை விரலை வந்து கழுத்து பக்கத்தில் நல்லா அழுத்திக்கோங்க. ஒரு செவில பிடிச்சிட்டு நீங்கள் வந்து அப்படியே லைட்டாக ஒரு திருப்பு திருப்புனாலே வந்துடும். ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் கழுத்து. இந்த மாதிரி லைட்டாக திருப்பிக்கோங்க. திருப்பி முடித்ததும் கீழே கூடி கட்டை விரலை வச்சு நல்லா அழுத்துனீங்க அப்படின்னா குடல் எல்லாமே வெளியில் வந்துடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குடலை வந்து இப்போது இடையிலலாம் நீங்கள் க்ளீன் பண்ண வேணாம். கீழேருந்து நீங்கள் லைட்டாக கட் பண்ணி எடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சுத்தமாக வந்துடும். வேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. கொஞ்சம் கம்மியான வேஸ்ட்டு தான் இதுலேருந்து போகும். முள் மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ விரலை விட்டு லைட்டாக ஒரு லைன் மாதிரி இழுத்தீங்கனாலே உங்களுக்கு சுத்தமாயிரும். இந்த அளவுக்கு சூப்பர் க்ளீன் ஆயிரும். இது வந்து குழம்புக்கு வந்து நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. இதே நீங்கள் வறுக்கிறதுக்கு போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீரல் போட்டு தான் வறுக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து மசாலா வந்து உள்ளே உங்களுக்கு இறங்கவே இறங்காது. மீன் வந்து ரொம்ப சப்புன்னு இருக்கும், கருவாடு அளவுக்கு இருக்கும். இதே நீங்கள் கீரல் போட்டு வறுத்தீங்க அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். குழம்பு மீனும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து குழம்பு மீனுக்கு வந்து முழுசாக போட்டுக்கோங்க. மத்தி மீனில் நம்மளுக்கு கிடைக்கிற மீன்லேயே வந்து மத்தி மீனில் மட்டும்தான் வந்து ஒமேகா 3 வந்து அதிகமாக இருக்குது. ஸோ எங்கே கிடைச்சாலும் இந்த மீனை வாங்கி எல்லாருமே வந்து சாப்பிடுங்க. Thank you.